இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழகத்தையே சோகத்தில் ஆழ்த்தி இருக்கிற பவதாரணி அவர்களுடைய இழப்பையும் அவங்களுடைய திரையுலக பயணத்தை பற்றியும் தான். நாற்பத்தி ஏழு வயதான பவதாரணி அவர்கள் இளையராஜாவின் ஒரே மகள். கேப்டன் அவர்களோட இழப்புல இருந்தே மீண்டு வராத தமிழ் திரையுலகத்திற்கு இன்னொரு அதிர்ச்சியா பாடகி பவதாரணியின் இழப்பு மிகப்பெரிய சோகத்தை உருவாக்கியிருக்குன்னே சொல்லலாம். நாற்பத்தி ஏழு வயதுகள் ஆன பவதாரணி அவர்களுடைய கொஞ்சம் குரல் இனிமே நம்ம காதுகள்ல கேட்காது அப்படிங்கிறத நினைக்கும் போது இளையராஜா அவர்களுடைய குடும்பம் மட்டும் இல்ல, திரையுலகம் மட்டும் இல்ல, இசை ரசிகர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய இழப்பு தான். தேசிய விருது பெற்ற பவதாரணி அவர்கள் எப்படி அவங்களுடைய திரை பயணத்தை தொடங்கினாங்க அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். மிகப்பெரிய இசைஞானி இளையராஜா அவர்களின் மகளாக இருந்தாலுமே கூட எடுத்த உடனே அவங்களுக்கு இசையில வாய்ப்பு கிடைக்கல. வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறத விட இளையராஜா அவர்களே அவங்க நல்ல பயிற்சி பெற்ற அப்புறம் தான் பாடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பூந்தோட்டம் அப்படிங்கிற படத்துல அவங்க இளையராஜா அவர்களுடைய இசையில பாடுறதா இருந்தது. ஆனா அவங்க பாடும் போதே நீ இன்னும் கொஞ்சம் பயிற்சி எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு தன்னுடைய மகளாகவே இருந்தாலும் இசைக்கு முழு பயிற்சி இருந்தாதான் அங்க பரிமளிக்க முடியும் அப்படிங்கறத தன் மகளுக்கும் சொல்லியிருக்கிறாரு இசைஞானி அவர்கள். சரியான பயிற்சி இருந்தாதான் தன்னுடைய மகளை கூட திரையுலகத்துக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு இருந்திருக்காரு இசைஞானி அவர்கள். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு பயிற்சி மட்டும் இல்லாம தன்னுடைய குரல்ல மிகப்பெரிய பரிமளிப்பையும் அதுக்கெல்லாம் மேல எந்த பாடகியோட குரல்லையும் இல்லாத ஒரு யுனிக்னஸ் அவங்களோட வாய்ஸ்ல இருக்கும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான மழலை கலந்த அவங்களுடைய தேசிய விருது பெற்ற மயில் போல சாங்க கேட்காதவங்களே இருக்க முடியாது. அந்த பாட்டை கண்ணை மூடிக்கிட்டு கேட்டோம் அப்படின்னா நிச்சயமா ஒரு சின்ன குழந்தை பாடுற மாதிரி தான் நமக்கு இருக்கும். அதோட காட்சிப்படுத்தலும் அதுக்கு ஏத்த மாதிரி இருந்ததுனால அந்த படத்துக்கு அவங்களுக்கு தேசிய விருது கிடைச்சது. என்னதான் இசை சாம்ராஜ்யத்துல இருந்து பவதாரணி அவர்கள் வந்திருந்தாலுமே கூட ரொம்ப ஈஸியாலாம் அவங்க திரையுலகத்திற்கு வந்துடல. என்னன்னு பாத்தீங்கன்னா பூந்தோட்டம் அப்படிங்கிற படத்துல பவதாரணி அவர்கள் பாடுறதா இருந்தது. அப்படி பாடும்போது இளையராஜாவே உனக்கு இன்னும் பயிற்சி வேணும், இன்னும் நல்லா பயிற்சி பண்ணிட்டு வந்து பாடுமா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாராம். தன்னுடைய பொண்ணாவே இருந்தாலும் கூட திரையுலகத்துல இசைக்கு வரணும் அப்படின்னா நல்ல பயிற்சி இருந்தாதான் வர முடியும் அப்படிங்கிறத இளையராஜா அவர்கள் அன்னைக்கே சொல்லியிருக்காரு. அப்பா சொன்ன வார்த்தைப்படி அவங்க தன்னுடைய குரலை மேலும் மேலும் மெருகேத்திக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க கொடுத்த பாடல்கள் எல்லாமே சூப்பர் ஹிட் பாடல்கள் தான். இன்னைக்கும் அவங்க பாடின மயில் போலங்கிற சாங்கை கண்ணை மூடிட்டு கேட்டோம்னா ஒரு சின்ன குழந்தை பாடுற மாதிரியே இருக்கும். அதனாலதானோ என்னவோ அந்த பாட்டுக்கு தேசிய விருதும் கிடைச்சு தன்னுடைய அப்பாவோட பேரை காப்பாத்துனாங்க. பவதாரணி அவர்களுடைய முதல் பாடல் என்ன அப்படின்னு கேட்டதுமே எல்லாருமே மஸ்தானா மஸ்தானா சாங் தான் சொல்லுவாங்க. ஆனா அவங்களுடைய இசை பயணம் அவங்களுடைய ஆறு ஏழு வயசுலயே தொடங்கிடுச்சுன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு தெரியாது, என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு படத்துல குயிலே குயிலே குயிலக்கா சாங்ல அந்த குழந்தை பாடுற அந்த ரெண்டு வரி இந்த குயில் குரல் பாடகியான பவதாரணிக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறது.
அது மட்டும் இல்லாம அஞ்சலி அஞ்சலி திரைப்படத்துல வர அம்மம்மா பிள்ளைக்கனி அப்படிங்கிற லைனையும் அவங்க தான் பாடியிருப்பாங்க. முழு பாடல்கள்ல மட்டும் இல்லாம சின்ன சின்ன பாடல் வரிகளை முதல்லயே அவங்களுக்கு பயிற்சி கொடுத்திருக்காரு இசைஞானி அவர்கள். இன்னும் சொல்ல போனா முத்தே முத்தம்மா சாங்னு உல்லாசம் திரைப்படத்துல வர ஃபர்ஸ்ட் ஹம்மிங்க வந்து பவதாரணி தான் பாடியிருப்பாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா அந்த ஹம்மிங் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். பவதாரணி அவர்கள் நம்மளால மறக்க முடியாத பல மெலோடியஸ் சாங்ஸை கொடுத்திருந்தாலுமே கூட பவதாரணி அப்படின்னு காதலுக்கு மரியாதை படத்துல வர இது சங்கீத திருநாளோ அப்படிங்கிற பாடல் தான். ஒரு பெண்ணுடைய குணாதிசயங்களை அவ்வளோ அழகா அந்த பாடல்ல தன்னுடைய மென்மையான குரல்ல ஒரு தாலாட்டு மாதிரி பாடியிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்களுடைய மென்மையான குரல் அவங்களோட குணத்திலிருந்தே வந்ததுன்னு சொல்லலாம். அந்த பாடல் அவங்களுக்கே ஒரு சமர்ப்பணம். ஒரு காலகட்டத்துல சினிமால குறும்பு கலந்த மழலையான ஒரு நடிகைக்கு பாடணும் அப்படின்னாலே எல்லாருமே பவதாரணியோட குரலை தான் தேடி போனாங்க. இப்படி மெலடியில தனக்குன்னே ஒரு இடத்தை பதிச்சாங்க பவதாரணி அவர்கள். ஆனாலும் அந்த ரெக்கார்டை கூட காதலா காதலா படத்துல மடோனா சாங்ல பிரேக் பண்ணியிருப்பாங்க. தன்னால ஃபாஸ்ட் நம்பர்ஸும் பாட முடியும் அப்படின்னு நிறைய பாடல்களை கொடுத்தாங்க. அதுல சில பாடல்கள் தான் இதெல்லாம். பாடகி பவதாரணியை நம்ம எல்லாருக்கும் பாடகியா மட்டும்தான் தெரியும். ஆனா அவங்க தமிழ் மட்டும் இல்லாம மற்ற மொழிகளும் சேர்த்து கிட்டத்தட்ட பத்து படங்களுக்கு மேல இசையமைச்சிருக்காங்க. ஒரு ரசிகையா யோசிக்கும் போதே பவதாரணி பத்தி இத்தனை ஞாபகங்களும் இவ்வளவு பாடல்களும் நினைவு வரும்போது அவங்கள இழந்து தவிக்கிற இளையராஜா அவர்களோட குடும்பத்துக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு தெரியாம திரையுலகமே தவிக்குது. இன்னைக்கு அவங்களோட இறுதி அஞ்சலியில ஏகப்பட்ட திரையுலக பிரமுகர்கள் போனாலுமே கூட இளையராஜா அவர்களை பார்த்து ஆறுதலையே சொல்ல முடியாம அவங்களும் கண்ணீர் வடிச்சிட்டு தான் வராங்க. என்ன இருந்தாலும் பவதாரணி அவர்களுடைய இழப்பு இசை உலகத்துக்கு மீட்க முடியாத, மீண்டும் கிடைக்காத ஒரு ஒலியில தோன்றிய தேவதை தான் பவதாரணி.